முதல்வர் அங்க போயிட்டு அல்வா கடையில போய் நான் எப்போ வந்தாலும் அல்வா சாப்பிடுவேன். நீங்க எப்போ அல்வா தானே கொடுப்பீங்க, தகுதி உள்ள மகளிர் கொடுத்துட்டீங்க. இப்ப நான் சொன்ன அந்த மூணு பேர் இருக்கிறாங்க இல்லையா, இவங்கள தகுதி இல்லாதவங்களா? மாணவர்களுடைய க கல்வி கடனை வந்து ஏன் தள்ளுபடி பண்ணல? எதையுமே பண்ணல. அவங்க கொடுத்திருக்கிற ஐநூத்தி எண்பதுக்கு மேற்பட்ட வாக்குறுதியில ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்ற ஸ்டாலின் அவர்கள் தானே, அவர் தானே அதனுடைய அமைச்சர், அவர் தானே அதுக்கு பொறுப்பேற்றுக்கணும். இது ரெண்டாவது தடவை, இது மூணாவது தடவை. இப்ப நடந்துருக்கிறது பாத்தீங்கன்னா கள்ளச்சாராயத்தினால வந்த பிரச்சனை, இது மூன்றாவது தடவை. ஒரு தீவிரவாதியை மாதிரி அவரை எங்களை எங்களை வந்து போக்கஸ் பண்றாருல்ல அரசு வழக்கறிஞர். ஏன் அந்த கேஸ்ல அவரை ரிலீஸ் பண்றதுக்கு ஏன் அவ்வளவு அஜாக்கிரதையா இருந்தீங்க? ரிலீஸ் பண்ற அளவுக்கு ஏன் நீங்க அஜாக்கிரதையா இருந்தீங்கன்னு கேட்கறேன். இப்படிப்பட்ட ஒரு நபர் பாஜக காரன்னு சொன்னா எப்படி சார் இருக்கும்?
ம்.
நீங்க வந்து திமுக காரனா திமுக காரன்னு சொல்ல மாட்டீங்க, மீடியாவை சேர்த்து தான் சொல்றேன், பண்ண மாட்டாங்க. ஆனா இல்லாத ஒரு பிஜேபி காரனை பிஜேபி காரன் நிப்பாட்டுறீங்க, இல்லாத ஒரு admk காரனை admk காரன் காமிக்கிறீங்க. திடீர்னு பார்த்தா க்ளோஸ் அப்ல காமிக்கும் போது நம்ம முதல்வர் புதுசா ஒரு விக்க வச்சுட்டு வந்து உட்கார்ந்துக்கிட்டு அவரே உங்களில் ஒருவன் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்துருக்கிறோம் அப்படின்னு கால் மேல காலை போட்டுக்கிட்டு. இன்னைக்கு தமிழ்நாட்டு ஊடகத்தை எடுத்துக்கோங்க, செய்தித்தாள் எடுத்துக்கோங்க, எதை வேணா எடுத்துக்கோங்க, பிஜேபிங்கிற வார்த்தையும் தலைவர் annamalai அவர்கள் வார்த்தையும் இல்லாம ஒரு ஊடகமாவது விற்குமா?
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் விவின் பாஸ்கர் அவர்கள், மாநில செயலாளர் பாஜக. அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம். இப்ப இவர் இங்க இருந்து கிளம்பி போனார் சார் திருநெல்வேலி.
ம்.
முதல்வர் அங்க போயிட்டு அல்வா கடையில போய் நான் எப்போ வந்தாலும் அல்வா சாப்பிடுவேன். நீங்க எப்போ அல்வா தானே கொடுப்பீங்க, என்ன புதுசா சாப்பிட போயிருக்கீங்க திருநெல்வேலிக்கு?
ம்.
அப்புறம் அங்க போயிட்டு ஒரு பேட்டி வேற கொடுக்குறாரு சார்.
சார், அவர் அல்வா சாப்பிடுறதெல்லாம் தப்பா சார்?
அவரு பேட்டி, அவர் பேட்டி இல்ல சார், அவரு அல்வா சாப்பிடுறது நாங்க தப்புன்னு சொல்ல, அவரு அல்வா கொடுக்கறவர் தானே, அல்வா கொடுக்குற அம்மாவாசை தானே சார் அவரு.
ம். ம். அப்படி என்ன சார் அல்வா கொடுத்துட்டாரு? மக்கள்லாம் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க, எல்லா திட்டங்களும் நம்ம கொடுத்துருக்கோம்.
சார் அமைதி படையில சார் இங்க பாருங்க, அமைதி படையில வர்ற சத்யராஜ் மாதிரி சார், சரிங்களா?
ம்.
அல்வா அல்வா கொடுக்கறதுல நம்பர் ஒன் ஆளு இவரு, புரியுதுங்களா?
ம்.
நீட் தேர்வு எங்க வந்தோடனே முதல் கையெழுத்து நாங்க இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டாங்களா சார்? நாலு வருஷம் ஆகி போச்சு.
ம்.
அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் நாங்க. அப்புறம் என்ன சொன்னாங்க? தகுதி உள்ள மகளிர். எப்படி தகுதி உள்ளவர்கள் தகுதி இல்லாதவர்கள் முடிவு பண்ணீங்க? நான் என்ன கேட்கிறேன், துர்கா ஸ்டாலின் அவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் போகல, கொடுத்தாங்களா?
ம்.
செந்தாமரை அவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கல, கனிமொழி அவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கல.
ம்.
இவங்களுக்கெல்லாம் தகுதி இல்லை, தகுதி அற்ற மகளிரான்னு நான் கேட்கிறேன். நான் தகுதி உள்ள மகளிர் கொடுத்துட்டீங்க.
ம்.
இப்ப நான் சொன்ன அந்த மூணு பேர் இருக்கிறாங்க இல்லையா, இவங்கெல்லாம் தகுதி இல்லாதவங்களா?
ஒரு அடித்தட்டு அடித்தட்டு மக்களுக்கு கிடைக்கணும்னு கொடுக்குறாங்க, மத்தவங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் மேல் தட்டு வருமானம் உள்ளவங்களுக்கு.
அப்போ நீங்க ஆஹ் சரிங்க சார், அப்ப நீங்க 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 குடு போடும் போது என்ன பண்ணணும் அப்ப சொல்லுங்க.
ம்.
அப்புறம் ஏன் வந்து அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய்ன்னு சொன்னீங்கல்ல, செஞ்சீங்களான்னு கேட்கிறேன். அதே மாதிரி இன்னொன்னு பே இதுல மைக்கு கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு நாளைக்கு எல்லா நகையும் கொண்டு போய் அடகு இதுல கூட்டுறவு வங்கியில் வச்சிருங்க, எங்க ஆட்சி வந்தோடனே எல்லா நகைகளையும் உங்க நகை கடனை பூரா தள்ளுபடி பண்ணிடுறோம் அப்படின்னு சொன்னது யாரு சார்? சொன்னது யார்? சின்னவர் தானே, சின்ன தத்தி தானே. அப்ப அதை ஏன் செய்யலன்னு கேட்கிறேன் நான். அதை ஏன் செய்யல? விவசாய கடன் ஏன் தள்ளுபடி பண்ணல? மாணவர்களுடைய க கல்வி கடனை வந்து ஏன் தள்ளுபடி பண்ணல? எதையுமே பண்ணல. அவங்க கொடுத்திருக்கிற ஐநூத்தி எண்பதுக்கு மேற்பட்ட வாக்குறுதியில ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்றல. எதையுமே பண்ணாம கள்ளச்சாராயம் விற்கிறத மட்டுமே முதல் வேலையா வச்சுக்கிட்டு கஞ்சா கடத்துறது
சார் கவர்மெண்டா சார் விக்குது? யாரோ தனிப்பட்ட நபர்கள் விக்கிறாங்க, அவங்கள அரெஸ்ட் பண்றாங்க. நீங்க கள்ளச்சாராயம் விக்கிறதே வேலையா இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க?
யாரு பண்றா? யாரு பண்றா சார்? கள்ளச்சாராயம் காய்ச்சறான், சரிங்களா?
ம்
அறுபது பேர் செத்து போயிடுறான். அது எங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு
சார் ரெண்டு தடவை நடந்தது, ரெண்டு தடவையும் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. கோர்ட்டே கேட்டிருக்கு, தெரியாம நடக்குமான்னு கேக்குது, போலீஸுக்கு தெரியாம நடக்குமான்னு கேக்குது, அரசுக்கு தெரியாம நடக்குமான்னு கேக்குது.
நான் நான் அது அது அதுதான் சார், அதைத்தான் நானும் கேட்கிறேன். ஆஹ் அரசுக்கு தெரியாம நடக்குதான்னு யாரு கேட்கிறா?
ஆனா
யாரு கேட்கிறா? கோர்ட்டு கேக்குது. நான் என்ன கேட்கிறேன்?
ஆனா சார் நீங்க குற்றச்சாட்டு வைக்கிறதா திமுக காரங்க தான் நடத்துறாங்கன்ற மாதிரி திமுகவே நடத்துதுன்றீங்களே.
கள்ள ஆமா சார், சார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு எதிர்த்தாப்புல கள்ளக்குறிச்சியில சாராயம் சார், கள்ளச்சாராயம் விற்கிறான் சார்.
ம்
அது எப்படி போலீஸுக்கு தெரியாம போயிடும் சார்? போலீஸுடைய கையை கட்டி போட்டதாரு. அந்த போலீஸுடைய கண்ட்ரோல் யாருக்கிட்ட இருக்குது? ஸ்டாலின் அவர்கள் தானே. அவர் தானே அதனுடைய அமைச்சர், அவர் தானே அதுக்கு பொறுப்பேற்றுக்கணும். இது ரெண்டாவது தடவை, இது மூணாவது தடவை. இப்ப நடந்துருக்கிறது பாத்தீங்கன்னா கள்ளச்சாராயத்தினால வந்த பிரச்சனை, இது மூன்றாவது தடவை.
ம்
இந்த மாதிரி தமிழ்நாட்டுல எல்லா இடங்கள்லயும் டெய்லி அந்த பிரச்சனை நடந்துட்டே இருக்குது. ஆனா மீடியால ரிலீஸ் ஆகுற வரைக்கும் அது தெரியவே தெரியறது இல்லை. நீங்க ஒவ்வொரு இடத்துலயும் பாருங்க, கள்ளச்சாராயம் அந்த குடிச்சு இறந்தோடனே அவங்க என்ன சொன்னாங்க? உடனே கலெக்டர் வந்து உட்காந்துட்டு அது வந்து வயிற்று வலிங்க, அதனால அவர் இறந்துட்டாருங்க அப்படின்னு சொன்னாரா இல்லையா? நேத்து மயிலாடுதுறையில ரெண்டு பேர் இறந்துக்கிறாங்க. அந்த ஹரிசும் இன்னும் அவருடைய நண்பரும் இறந்துக்கிறாங்க.
சார் முன்விரோதம் போலீஸ் சொல்லிடுச்சு சார்.
சார் முன்விரோதம் சொல்லிட்டீங்களே, அவர் பேரு ஸ்டாலின், அந்த எஸ்பி பேர், முன்விரோதம் சொல்லிட்டீங்களே, அந்த முன்விரோதம் என்னன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன கேடு?
ஆ ம் ம்
முன்விரோதம்னு சொன்னீங்களே சார், என்ன முன்விரோதம்? ஒரே தெருவுல இருக்கிறாங்க, முன்விரோதம். வாய்க்கா தகராறா? சொத்து தகராறா? என்ன விரோதம்? ஒரே பெண்ணை ரெண்டு பேரும் காதலிச்சாங்களா? என்ன விரோதம் சொல்லுங்க.
ம்
ஏன் சொல்ல துப்பு இல்லை உங்களுக்கு? முன்விரோதம் என்ன முன்விரோதம் சார்? அதுல என்ன பிரச்சனைனா, அவர் வந்து அந்த
பசங்க
அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களை வந்து அந்த தினேஷுங்கிறவர் வந்து தட்டி கேட்கிறார். எப்பா இங்க என்னப்பா கள்ளச்சாராயம் காய்ச்சிட்டு இருக்கிறீங்க, கள்ளச்சாராயம் ஏன்ப்பா இங்க வந்து வித்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் போதுதான் பிரச்சனை உருவாகுது. புரியுதுங்களா? அவரு வந்து என்ன பண்றாரு, அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறவர் ஒருத்தர் ஜெயிலில் இருக்கிறார். என்ன வழக்குல இருக்கிறாரு?
ம் கள்ளச்சாராயம்.
கள்ளச்சாராயம் வித்த வழக்குல உள்ள இருக்கிறார். அவரு வந்து ஜாமீன்ல, ஜாமீன்ல எப்படி சார் கள்ளச்சாராயம் காய்ச்சல் எப்படி சார் ஜாமீன்ல வந்தான்?
ம்
ஏற்கனவே இத்தனை நம்ம இது பாத்தீங்க எவ்வளவு உயிரிழப்பு போனதுக்கு அப்புறம் எப்படி சார் ஜாமீன் வந்தது? அப்போ கோர்ட்டு கொடுக்கற வரைக்கும் நீங்க வக்கீல் வந்து அரசு தரப்பு வக்கீல் ஏன் ஏன் வந்து பேசாம இருந்தீங்க?
சார் கோர்ட்டு தானே ஜாமீன் கொடுக்கும். ம்
பிஜேபிக்கார ஒரே ஒரு ட்வீட் போட்டோன்னே எவ்வளவு கேள்வி கேட்கறீங்க சார்? நீங்க எவ்வளவு கேள்வி கேட்கறீங்க கோர்ட்ல இருந்துகிட்டு சார் இவரை விட்டுறாதீங்க, இவர் வந்து ஒரு தீவிரவாதியை மாதிரி அவரை எங்களை எங்களை வந்து போக்கஸ் பண்றாருல்ல அரசு வழக்கறிஞர், ஏன் அந்த கேஸ்ல அவரை ரிலீஸ் பண்றதுக்கு ஏன் அவ்வளவு அஜாக்கிரதையா இருந்தீங்க? ரிலீஸ் பண்ற அளவுக்கு ஏன் நீங்க அஜாக்கிரதையா இருந்தீங்கன்னு கேக்குறேன் சார். இவர் விட்டீங்கன்னா கள்ளச்சாராய சாவு அதிகமா நடக்கும், விடாதீங்கன்னு சொல்றதுக்கு என்ன கேடு உங்களுக்கு?
அப்போ யார் கொடுத்த அழுத்தம்னு கேக்குறேன் நான். அப்போ அவர் வெளியில வர்றாரு. வெளியில வந்தோடனையும் இந்த மாதிரி முன்விரோதம்னா அந்த பையன் மூவேந்தர் சொல்றான். அவங்க மூணு பேர் கிளம்பி நேரா வந்து அங்க இருக்கிற நாலு பேர் நின்று பேசிட்டு இருக்கிறாங்க தெருவுல.
ம்.
அந்த பசங்களை, அந்த தினேஷுங்கிறவரை தட்டி கேட்ட அந்த தினேஷை போய் தாக்க போறாங்க. அப்ப இந்த மூணு பசங்களும், அஜய்ங்கிற அவருடைய நண்பர், தினேஷுடைய நண்பர், மூணு பேரும் சேர்ந்து தடுத்து நிறுத்தாங்க. அப்ப கத்தி எடுத்து குத்துற அளவுக்கு இவனுக்கு வெறி இருக்குன்னா அப்ப எந்த அளவுக்கு இவங்க வந்து அந்த பசங்க மேல எவ்வளவு கால் இதோட இருந்திருப்பாங்க, வெறுப்புணர்வோட இருந்திருப்பாங்கன்னு பாருங்க.
ம்.
அப்ப கள்ளச்சாராயம் காய்ச்சறது இந்த நாட்டினுடைய உரிமையாவே மாறி போச்சு திமுக வந்ததுக்கு அப்புறம்.
சரி சார்.
தட்டி கேட்டா கொலை பண்றான் சார்.
பாலியல் குற்றத்துக்கு சொல்றீங்க, இதுக்கு சொல்றீங்க, கனிம வளம் எல்லாம் சொல்றீங்க.
சார் பாலியல் பாலியல் வன்புணர்வு சார், நீங்க யோசிச்சு பாருங்க.
ம்.
ஈசிஆர்ல சார், ஈசிஆர்ல அந்த கொடி திமுக கொடி போட்டு போறான் சார்.
ம். சார், அதுல அதிமுக காரங்கன்னு அவங்க சொல்றாங்க சார்.
அது அது சார் நான் திருப்பி சொல்லிடுறேன் சார்.
ம்.
யார் அந்த சாருக்கு வந்து கமிஷனர் அருண் சொன்னாரு, அவரு அந்த அந்த போனே பிளைட் மோட்ல இருந்தது, தீர்ப்பு முன்னமே கொடுத்துட்டாங்க, புரியுதுங்களா?
ம்.
அப்புறம் ஈசிஆர்ல சார் நீங்க ஒருத்தனை அரெஸ்ட் பண்றீங்க சார், அப்புறம் அவன் பேசின வீடியோ எப்படி சார் வெளியில வந்தது?
ம்.
அவன் யார் அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணது சொல்லுங்க? எப்படி நீங்க வீடியோ ரிலீஸ் பண்ணுவீங்க? எப்படி நீங்க பேட்டி எடுப்பீங்க சார்? அவன் ஒரு பெண்ணை துரத்திட்டு போய் இறங்குன்னு சொல்லி அவ அவ்வளவு டார்ச்சர் பண்றான், புரியுதுங்களா? அப்போ அந்த பெண் வந்து புகார் கொடுக்குறாங்க. அப்பவே நீங்க அரெஸ்ட் பண்ணிருக்கணும், விட்டுட்டீங்க.
ம்.
விட்டதுக்கு அப்புறம் இந்த பத்திரிகையில வந்ததுக்கு அப்புறம் பிரச்சனை ஆனதுக்கு அப்புறம் தலைவர் annamalai அவர்கள் எல்லாம் பேசுனதுக்கு அப்புறம் அவனை துரத்தி பிடிக்கிறீங்க.
ம்.
பிடிச்சதுக்கு அப்புறம் அவனை அரெஸ்ட் கொண்டு போய் ஜெயில போடுவீங்களா? அவனை உட்கார வச்சு மாமியார் வீட்டுல உட்கார வைக்கிற மாதிரி உட்கார வச்சுக்கிட்டு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல ரூமை போட்டுக்கிட்டு வீடியோ எடுத்து ரிலீஸ் பண்றீங்க சார்.
ம்.
அவன் நாங்க வந்து டோல்கேட்டுக்காக கொடியை மாட்டணும் அப்படிங்கிறான். அப்ப கள்ளச்சாராயத்துக்காக கொடியை மாட்டணும்னு ஒருத்தன் சொல்லுவான், பாலியல் வன்புணர்வு செய்யறதுக்காக திமுக கொடியை யூஸ் பண்ணணும்னு ஒருத்தன் சொல்லுவான், அப்புறம் கொலை பண்றதுக்காக திமுக கொடியை பயன்படுத்தணும்னு ஒருத்தன் சொல்லுவான்.
ம்.
இது என்ன சார் இது? அவன் சொல்றான் நான் வந்து ஏடிஎம்கே காரன், டேய் மானம் கெட்டவனுங்களா, இப்ப கட்சிக்காரனவே ஏடிஎம்கே காரன்டான், புரியுதுங்களா?
ம். ம்.
இதெல்லாம் தாண்டி லியாகத் தமிழரசன் ஒருத்தன் சார், புரியுதுங்களா, சேலையூர்ல அவன் அவன் வந்து தொடர்ந்து பத்து பெண்களை வந்து ஏமாற்றி அவன் வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஏமாத்திருக்கான் சார்.
ம். ம்.
அவனை என்ன பண்ணாங்க, அவனை அரெஸ்ட் பண்றாங்க சேலையூர்ல.
பாஜக நிர்வாகி தானே போட்டிருந்தாங்க.
அதுதான் சார் சொல்றேன்.
ஆ.
ஆனா ஈசிஆர்ல காரணம் வந்து திமுக கொடியோட கடத்தி போனவங்களை என்ன போட்டாங்க, கொடியுடன் சென்ற கார், என்ன கொடின்னு சொல்ல முடியல, துப்பு இல்ல.
ம். ம்.
ஆனா இவன் வந்து பிஜேபி காரனே கிடையாது, புரியுதுங்களா?
ம். இல்ல, ஆனா போட்டோ எல்லாம் எடுத்து போட்டு தானே போட்டாங்க. annamalai கூட இருக்க போட்டோ போட்டாங்க.
அதுதான் சார், இல்ல இல்ல சார், அதுதான் சார்.
ம்.
அவங்க அப்பா வந்து சார் செம்பாக்க மண்டலனுடைய திமுகவுடைய நிர்வாகி அவங்க அப்பா.
ம். ஓகே.
இவன் வந்து மத்திய அரசினுடைய பட்ஜெட் விளக்கு கூட்டம் பிஜேபி எகெயின்ஸ்டா போட்டாங்க இல்லையா, அந்த கூட்டத்திலே இவன் பங்கெடுத்துக்கிறான்.
ம். ம்.
இப்படிப்பட்ட ஒரு நபர் பாஜக காரன்னு சொன்னா எப்படி சார் இருக்கும்?
ம்.
நீங்க வந்து திமுக காரனா திமுக காரன்னு சொல்ல மாட்டீங்க, மீடியாவை சேர்த்து தான் சொல்றேன், பண்ண மாட்டாங்க. ஆனா இல்லாத ஒரு பிஜேபி காரனை பிஜேபி காரன் நிப்பாட்டுறீங்க, இல்லாத ஒரு ஏடிஎம்கே காரனை ஏடிஎம்கே காரன் காமிக்கிறீங்க. அப்போ பி திமுகவுக்கு பயம் வந்துருச்சு.
ம்.
திமுக காரன் பூரா யோக்கியமானவனா சார்?
இல்ல இப்ப நீங்க இந்த ஐடி
திமுக காரன் பூரா யோக்கியமானவனா சொல்லி யோசிச்சு பாருங்க சார். கொலை செய்யறவ, கொள்ளையடிக்கிறவ, கற்பழிக்கிறவ, பாலியல் வன்முறை பண்றவ, கஞ்சா கடத்துறவ, இத்தனைக்கும் ஒரே முகவரி சார், அண்ணா அறிவாலயம்.
ம். ஓகே
சரிங்களா? இந்த கூட்டத்துக்கெல்லாம் தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா மு க ஸ்டாலின் அவர்கள். இப்படி இருக்கும்போது அவருக்கு தெரியாதா இவங்கெல்லாம் நம்ம ஆளுங்க, கண்டிப்பா தப்பு பண்ணிருப்பானுங்க, அப்ப இவனை ஏடிஎம்கேன்னு போடு, இவனை பிஜேபின்னு போடு, இவனை பாமகன்னு போடு.
சார், என்ன சார் கொள்ளை கூட்ட தலைவர் மாதிரி பேசுறீங்க
ஆமா சார், அங்க என்ன சார் நடக்குது அப்புறம் சார்?
சார்? இப்ப மாநில முதல்வர் சார் அவரு.
அங்க என்ன நடக்குதுன்னு கேக்குறேன் சார்.
நீங்க என்னடா கொள்ளை கூட்ட தலைவர் மாதிரி இதுக்கு எல்லாத்துக்கும் இவர் தான் தலைவர் அப்படின்றீங்க டப்புன்னு.
ஆஹ் இப்ப இப்ப நீங்க சொல்லுங்க, கருத்து சுதந்திரம்னு சொன்னீங்க.
நீ
இப்ப நீங்க சொன்னீங்க ஆனந்த விகடன் ஒரு அட்டை படம் போட்டது
எப்ப எப்படி ஒரு பிரதமருக்கு நம்ம வந்து இழிவுபடுத்தி பேசினா நம்ம வந்து கேட்போமோ அதே மாதிரி அவர் வந்து நம்ம மாநில முறை முதல்வர் சார் அவரு.
சரி
அவரை நீங்க இப்படி எப்படி நீங்க சொல்றீங்கன்னு கேக்குறோம் நம்ம
சார். பொய்யான தகவல், காவல்துறை அவருடைய கண்ட்ரோல் வச்சிருக்கக்கூடிய ஒரு ஒரு முதல்வர் இன்னைக்கும் அவர் வந்து தவறான முறையில தான் காவல்துறை வழிநடத்திட்டு இருக்கிறாரு. அவங்க ஆளுங்க தான் அத்தனை இதுகளையும் செய்யறாங்க சார்.
சார். ஆட்சியில தவறு இருந்தா சொல்றது கரெக்ட்.
நான் சரி சார், நான் நான் நான்
ஆனா கொள்ளை கூட்ட தலைவர் மாதிரி நீங்க இத்தனைக்கும் தலைவர் அவர் தான் அப்படின்றீங்களே. பாலியல் வன்புணர்வுக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் இவர் தான் தலைவர் அப்படின்னா எப்படி அது?
சார் நான் கேட்கிற கேள்வி பதில் சொல்லுங்க. திமு இசிஆர்ல போன கார்ல என்ன கொடி கட்டியிருந்தது சார்?
திமுக கொடி கொடிது எல்லாருக்குமே தெரியும் சார்.
சரி இருங்க இருங்க சார் இருங்க சார். திமுக கொடி கட்டியிருந்தது சரிங்களா?
அந்த பையனே விளக்கம் வேற கொடுக்குறான்.
இருங்க சார் இருங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில ஞானசேகரன் பயன்படுத்திய கார்ல என்ன கொடி இருந்தது?
திமுக கொடி இருந்தது, திமுக அனுதாபின்னு ஸ்டாலின் அவர்களே சட்டமன்றத்துல சொல்லியிருக்காரு.
திமுக கொடி இருந்தது. ஆஹ் இருங்க இருங்க சார், அடுத்தது வர்றேன் நான்.
ம்.
கஞ்சா கடத்தல் வழக்குல, பெத்த பெட்டமைன் வழக்குல உலகத்தினுடைய உலகத்தினுடைய சர்வதேச கடத்தல் தலைவன் சார் அவன், சாதாரண கிடையாது.
ஜாஃபர் சாதிக்கு, ஆமா ஜாஃபர் சாதிக்கு திமுக காரர் தான், திமுக தான்.
யார் சார் அது? அவ அவ எந்த கட்சி சார்? திமுக. ராமநாதன் சார், ராமநாதபுரத்துல கஞ்சா கடத்தின கேஸ்ல திமுக கவுன்சிலர் கைது பண்ணாங்க சரிங்களா?
நீக்கிட்டாங்களா இல்லையா? ம். ம்.
இது அது யாரு? திமுக காரன் சரிங்களா? பார்லர்ல பெண்கள் நடத்தக்கூடிய பார்லர்ல போய் அடிச்சது யாரு சார்?
சார் ரெண்டு கோடி பேர்
சார் அடிச்ச இருங்க, அடிச்சது யாரு சார்? பார்லருக்குள்ள போய் சண்டை போட்டு அந்த பெண்ணை அடிச்சது யாரு?
சார் திமுக தான்.
திமுக நிர்வாகி. பிரியாணி கடையில போய் ஓசி பிரியாணி போய் சண்டை போட்டு அடிச்சான் பாருங்க, அது யாரு?
ம்.
திமுக காரன். அவங்ககிட்ட போய் நீங்க மன்னிப்பு கேட்டீங்களா ஸ்டாலின்?
ம்.
மன்னிப்பு கேட்டீங்களா இல்லையா? அப்போ இது எதுக்கு போய் நீங்க மன்னிப்பு கேக்குறீங்க? நீங்க அவன் உங்க கட்சிக்காரனா சார்? அவன் என் கட்சிக்காரன் சார், ரெண்டு கோடி பேர் இருக்கிறான், எவனோ ஒருத்தன் தப்பு பண்ணுவான், அவனை வந்தான்னா முத்துங்க அப்படின்னு நீங்க சொல்லிடுறீங்களா? பரவாயில்ல. அவங்ககிட்ட எதுக்கு போய் மன்னிப்பு கேட்டீங்க நீங்க?
சார் ஒரு தார்மீக பொறுப்பேற்று தொண்டை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி அந்த தொண்டனுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கிறாரு.
ஆஹ் அதுதான் சொல்றேன், அதுதான்
இந்த பக்கம் போய் தார்மீக அடிப்படையில இந்த மாதிரி ஒரு தொண்டனை வச்சிருக்கிறோமேன்னு ஒரு மன்னிப்பு கேட்கிறாரு.
அதே ஆஹ் அந்த அந்த சார் அததான் சொல்றேன்.
இது என்ன தவறு இருக்கு?
அந்த இல்ல சார், அதனாலதான் சொல்றேன், இத்தனை தார்மீக பொறுப்பேற்றுக்கிறவரு இத்தனைக்கும் கஞ்சா கடத்தல இருந்து இந்த நான் சொன்ன பாருங்க கொலை கொள்ளை கற்பழிப்பு இத்தனைக்கும் கூடாரமா இருக்கக்கூடிய அண்ணா அறிவாலயத்துல இருக்கக்கூடிய அவரு
அப்ப எவ்வளவு நல்ல முதல்வர் சார். திருப்பி கூட.
கூடாரமா அண்ணா அறிவாலயன்றீங்க சார்.
ஆமா சார், இருங்க சார், அதுக்கும் பொறுப்பேற்றுக்கணும் அவரு.
ம்.
ஆமா, என் கட்சிக்காரன் பூரா கொள்ளையடிக்கிறவன், கொலை செய்யறவன், பெண்களுக்கு எதிரான வன்முறை செய்யறவன் அப்படின்னு பொறுப்பேற்றுக்கணும். நீங்க போய் பிரியாணி கடையில ஓட்டுக்காக போய் அன்னைக்கு போய் நின்றுட்டு மன்னிப்பு கேட்டீங்கல்ல, அப்ப இன்னைக்கு முதல்வரா வந்து உட்கார்ந்துருக்கும் போது நீங்க எந்த மாதிரியான நடவடிக்கை எடுத்திருக்கணும் சார்? யார் அந்த சார்ல யார் அந்த சார்ல அந்த மாசு படிந்த நபர் யாரு சார் சொல்லுங்க?
ம். ம்.
மாசு படிந்த நபர் யாருன்னு கேட்கிறேன்.
உங்களுக்கு தான் தெரியுமே, வெளியிட்டு வேண்டியதுதான் உடனே.
தலைவர் அவர்கள் சார், தலைவர் அவர்கள்
சார், அண்ணன் கிட்ட இது இருக்கு, கால் ரெக்கார்டு, உடனே வெளியிட வேண்டியதுதானே.
சார். அதுதான் நான் நான் திருப்பி நான் திருப்பி சொல்லிட்டேன் சார். அது காவல்துறையினுடைய காவல்துறையினுடைய மாண்பை காப்பாத்துறதுக்காக தான் இப்போ எங்க தலைவர் முயற்சி செய்கிறார்.
அதான் நீங்க திருப்பி திருப்பி கையில வச்சுன்னா கேக்குறீங்களே. சரி.
அதை நல்லபடியா வச்சுக்கிறதா வேண்டாமான்னு காவல்துறை தான் முடிவு பண்ணணும்.
ம்.
நேத்து எங்க தலைவர் சொல்லிக்கிறார், கஞ்சா கருப்பு அவர்கள் வந்து அங்க டாக்டர் இல்லைன்னு சொல்றாரு, சரிங்களா?
ம்.
உடனே மாசு என்ன சொல்றாரு, இல்ல இல்ல அங்க டாக்டரா இருந்தாங்க, எல்லாம் பக்காவா பாத்துக்கிட்டாங்க, சூப்பரா பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி கஞ்சா கருப்பு அவர்கள், அதாவது அந்த பேரே சொல்ல மாட்டாராம். கஞ்சா கடத்தலுடைய கொள்ள கூட்டத்தினுடைய அந்த தலைவனே உங்க கட்சி தானே, அப்போ இவர் பேரே சொல்ல மாட்டார். அவ்வளவு யோக்கியமானவனா நீங்களா? இருக்கிற கஞ்சா கடத்துறவன், மெத்தப்பேட்டமைன் கடத்துறவன், அபின் கடத்துறவன் அத்தனை பேரும் திமுக காரன் தான்.
ம்.
அப்படியே சொல்ல மாட்டாராம். யார் அந்த சார்ல இவர் கூட நிக்கிறார் பாருங்க, இவர் தான் எல்லா போட்டாலையும் அந்த ஞானசேகரன் கூட நின்று கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறாரு, முத்தம் தான் கொடுக்கல.
ம்.
ஆனா இவரு அவ்வளவு யோக்கியமானவனா உட்காந்துக்கிட்டு அப்படியே கஞ்சா அந்த பேரே நான் சொல்ல மாட்டேன். ஐயோ பாருங்க என்ன மாதிரி ஒரு பேர் வச்சிருக்காரு, அதுக்கே அவர் மேல ஒரு பண்ண என்ன என்ன நடிப்பு சார் இது.
ம்.
சிவாஜி கொடுத்தாங்க, செவாலியர் சிவாஜி அந்த அவார்டு, செவாலியர் விருது சிவாஜி கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, அந்த அவார்டு இவரு கொடுத்துருக்கணும்.
சரி.
அப்படி ஒரு நடிப்பு
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னும் அந்த கூட்டணி ஸ்ட்ராங்கா தான் இருக்கான்னு பாக்குறீங்களா உங்க கூட்டணியை? ஏன்னா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அதிமுக கூட இணையத்துக்கு பல வழிகள்ல வந்து முயற்சி செஞ்சுட்டு இருக்காரு.
சார். அது அவ அவருடைய விருப்பம் சார் அது.
ஆஹ்.
ஆனா எங்களுடைய கூட்டணி இருக்கு பாருங்க, எங்களுடைய கூட்டணி மிக ஸ்ட்ராங்கா இருக்கு முன்ன இருந்ததை விட.
ம். ம்.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, பிஜேபி எங்க இருக்கு? பிஜேபி சேத்துல கூட மலராது, பிஜேபி வந்து ரெண்டு ஓட்டுக்கு மேல வாங்காது, பிஜேபி நோட்டா இருங்க சார், நோட்டாவுக்கு கீழே, அதுதான் சார் சொல்றேன், நோட்டாவுக்கு கீழே அப்படின்னு சொன்னவங்கன்னா தலைவர் annamalai அவர்களுடைய எழுச்சியை பார்த்து எண்மண் எண் மக்கள்ல மக்கள் கொடுத்த செல்வாக்கை பார்த்துட்டு தலைவர் annamalai அவர்களுடைய சொல்லுக்கு இணங்க எங்களுடைய எங்களுடைய கூட்டணி பிஜேபி தலைமையிலான கூட்டணியில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட்டணி அமைச்சாங்க சார், சரிங்களா?
சார், நான் வந்து பிஜேபியோட வளர்ச்சியை பத்தி கேட்கல, நான் கூட்டணியை பத்தி கேட்கறேன். ம். ம்.
தலைவர் annamalai அவர்கள் தான் அதனுடைய தலைவரா இருந்தார். அப்போ என்ன நடந்தது? எங்களோட பர்சன்டேஜ் எவ்வளவு ஆச்சு?
ம்.
நீங்க சொன்ன ரெண்டுல இருந்து இருபத்தி அதாவது பதினெட்டு பர்சன்டேஜ் போயிட்டோம் நாங்க, கரெக்டுங்களா?
ம்.
இன்னைக்கு ரெண்டு பர்சன்டேஜ் இருக்கும்போதே எங்க கூட்டணி அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தது. இன்னைக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வைக்கிறோம்.
ம்.
இன்னைக்கு இன்னொன்னு சொல்றேன் கேளுங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டு ஊடகத்தை எடுத்துக்கோங்க, செய்தித்தாள் எடுத்துக்கோங்க, எதை வேணா எடுத்துக்கோங்க, பிஜேபிங்கிற வார்த்தையும் தலைவர் annamalai அவர்கள் வார்த்தையும் இல்லாம ஒரு ஊடகமாவது விக்குமா சார்? ஒரு பேப்பர் விக்குமா?
சார், நான் அந்த வளர்ச்சியை பத்தியே பேசல.
கே இல்ல சார், அதனாலதான் சொல்றேன்.
நான் கேட்டது இப்ப இன்னைக்கு ஓபிஎஸ் அவர்கள் வந்து இப்ப நிலை வந்து எங்களை வந்து ஏத்துக்கிட்டாங்கன்னா நாங்க இணைய தயாரான்னு சொல்றாங்களே, அதை பத்தி கேட்டேன்.
அதெல்லாம் அதுதான் சார் சொல்றேன். அது வந்து ஏடிஎம்கே உடைய உள்கட்சி பிரச்சனை இருக்கு, அதுக்குள்ள நம்ம போ போக விரும்பல.
ம். ம்.
இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்க கூட்டணி ஸ்ட்ராங்கா தான் இருக்கு.
இப்போத்தி வரைக்கும்.
இப்போ இல்ல, இன்னும் பல மடங்கு ஸ்ட்ராங் ஆகும்.
ம்
புரியுதுங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் டைம்ல பாருங்க, பிஜேபிங்கிற கட்சி யானை பலத்தோட இங்க போட்டியிடும்.
ம் ரெட்டை யானையை வின் பண்றீங்களா?
புரியுதுங்களா? எங்க தலைவர் சொன்ன மாதிரி
விஜய்ன்ற அந்த ரெட்டை யானை வாகை மலரோட இருக்காரு
சார், குழந்தை கட்சி குழந்தை கட்சியை பத்தி பேசாதீங்க சார். புரியுதுங்களா? குழந்தைகள் பிரிவுன்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கிறாரு சரி, அவரே ஒரு குழந்தை தான், வீட்டுக்குள்ள உட்கார்ந்து அரசியல் பண்றாரு.
சார். குழந்தை
பாதிக்கப்பட்ட மக்களை வீட்டுக்குள்ள வர வச்சுக்கிட்டு வாங்க இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அதாவது குழந்தை பயந்துக்குச்சுன்னா சார் வீட்டு விட்டு வெளியில போகாது. அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, பக்கத்து வீட்டு பசங்களையும் நீங்க எல்லாம் வாங்கப்பா சார், ஒரு நிமிஷம் சார், சார் அது அது ஒரு நிமிஷம் சார், அதுதான் வாங்கப்பா எங்க வீட்டுக்குள்ள வந்து விளையாடுங்க, நான் உங்களுக்கு பிஸ்கட் எல்லாமே தந்துடுறேன்னு சொல்லுவாங்க அம்மா.
ம். சார் சூறாவளி சுற்றுப்பயணம் ரெடி, அதுக்குதான் ஒய் பாதுகாப்பு எல்லாமே வந்துருச்சு. ம்
எல்லாம் வந்து உட்கார்ந்து விளையாடுவாங்க. அந்த மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களை நான் போனா கூட்டம் வந்துடும், எல்லாரும் இங்க வாங்கன்னு சொல்லி கொடுக்கறதும், ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற அந்த திட்டத்தை கொண்டு வந்த மாதிரி ஒர்க் ஃப்ரம் பாலிடிக்ஸே ஹோம்ல வச்சு பண்ணக்கூடிய குழந்தை விஜய் அவர்களை பத்தி எங்களோட ஒப்பிடாதீங்க தயவு செய்து.
ம் ம்
புரியுதுங்களா? அவர் இன்னைக்கும் குழந்தைதான். அதாவது அவர் வந்து பிரித்து யாரு தவறு செய்யறாங்கன்னு அவருக்கு தெரிய மாட்டேங்குது.
ம்
modi அவர்கள் என்ன தவறு செய்யறாருன்னு சொல்லணும்.
ம்
புரியுதுங்களா? இங்க இருந்து நேரா பரந்தூர் போயிட்டு பரந்தூர்ல வந்து இந்த திட்டங்கள் வந்து நாங்கள் வந்து மத்திய அரசாங்கத்தை modi அரசாங்கத்தை எதிர்கொண்டோம். நாங்க என்ன சார் பண்ணோம்?
ம்
நீங்க யாரை கேட்கணும்? இது வந்து மாநில அரசாங்கம் எடுத்து கொடுத்த இடம். இந்த மாநில அரசாங்கம் வேற எங்கா எடுத்து கொடுத்தா கூட நாங்க மத்திய அரசாங்கம் அந்த இடத்தை பரிசீலனிக்கும். எங்களுக்கு ஒண்ணும் இல்லை சார், கோபாலபுரத்தை எடுத்து கொடுக்க சொல்லுங்க, நாங்க ஏர்போர்ட் கட்டி தரோம்.
ம்
இல்ல விஜய் இருக்கிற வீடு இருக்கு பாருங்க ஈசிஆர் ரோட்ல, அங்க இடத்த எடுத்து கொடுக்க சொல்லுங்க, நாங்க அங்க ஏர்போர்ட் கட்டி தரோம். எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. முதல்ல அது விஜய் தெரியணும், இது மத்திய அரசாங்கத்துடைய வேலையா மாநில அரசாங்கத்துடைய வேலையான்னு தெரியணும்.
ம் ம்
அந்த அறிவு கூட இல்லாத அந்த குளத்தை எங்களோட வந்து போட்டியிடுதுன்னா எப்படி சார் அர்த்தம்? நாங்க சொல்ற திரும்பியும் யானை பலத்துடன், அதாவது பொம்மை யானை எல்லாம் கிடையாது, யானை பலத்துடன் annamalai என்கின்ற யானை பலத்துடன், modi என்கின்ற யானை பலத்துடன் கண் கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க எங்க கூட்டணி மிக பிரம்மாண்டமா நிற்கும்.
ம் ம் சிங்கம் யானையா மாறிச்சோ? ம் ம்.
புரியுதுங்களா? கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி அமையும். தலைவர் annamalai அவர்கள் தான் சிஎம் உட்கார போறார். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப பாருங்க அந்த யார் அந்த சாரு என்ன ஆகிறாருன்னு அப்ப பாருங்க. அந்த திமுக அந்த திமுக கொடியை கட்டிட்டு எவனவன் வம்பு பண்றானோ அவன்லாம் என்ன ஆகிறான் போறான்னு பாருங்க.
எல்லா முப்பத்தஞ்சு அமைச்சர்களுக்கும் ம்
இதே மாதிரி இப்ப இன்னைக்கு நடக்கிற மாதிரி அன்னைக்கு நடந்தா அவனுக்குலாம் என்ன நடக்க போகுதுன்னு பாருங்க. நீங்க சொல்லுங்க, நேத்து வந்து முதல்வர் அவர்கள் லெஜண்ட் சரவணன் மாதிரி வந்து ஒரு கோட் சூட் எல்லாம் போட்டுக்கிட்டு, நான் அப்படிதான் நினைச்சேன், லெஜண்ட் சரவணன் ஏதோ புதுசா ஒரு விளம்பரத்தை நடிக்கிறார் போல இருக்குது அப்படின்னு நினைச்சேன்.
ம் ம் ம்
பார்த்தா திடீர்னு பார்த்தா க்ளோஸ் அப்ல காமிக்கும் போது நம்ம முதல்வர் புதுசா ஒரு விக்க வச்சுட்டு வந்து உட்கார்ந்துக்கிட்டு, அவரே உங்களில் ஒருவன் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்துருக்கிறோம் அப்படின்னு கால் மேல காலை போட்டுக்கிட்டு அவரு அவரு எந்த எதிர்த்தரப்புல இருந்து கேள்வி கேட்கறதுக்கு ஒரு பதில் சொல்லுவாரா.
ம்
அப்பா என்கின்ற பொறுப்பு உங்கள், நீங்கள் அதை எப்படி பாருங்க, யாரு கொடுத்தாலும் கேட்கிற அப்பாங்கிற பொறுப்பு உங்களுக்கு சார்.
ம்
நீங்க செந்தாமரைக்கு அப்பா, சரிங்களா? உதயநிதி ஸ்டாலினுக்கு அப்பா, வேற யாருக்கு அப்பான்னு கேட்கிறேன் நான்.
ம்.
யார் அந்த சார் அப்படிங்கிற அந்த மேட்ரு, அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ருல உங்க பொண்ணுக்கு நடந்திருந்தா, ஸ்டாலின் அவர்களுடைய பொண்ணுக்கு நடந்திருந்தா இப்படித்தான் அமைதியா உட்கார்ந்துருப்பாரா சார்? மிச்சர் சாப்பிட்டுருப்பாரா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு உட்கார்ந்து பேட்டி கொடுக்குறாருல, அப்பாங்கிற பொறுப்பு நான் ரொம்ப சந்தோஷமா அப்படிதான் எடுத்திருப்பீங்களா? எங்க தலைவர் annamalai அவர்கள் சொன்னார் சார், புரியுதுங்களா?
ம்.
நீங்களா இருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? அந்த நிருபர் கேட்கும் போது அவர் சொல்றார், நான் அந்த சுட்டு தள்ளியிருப்பாங்கிறார்.
ம்.
அதை செஞ்சிருந்தா நீங்க முதல்வர், அதை செஞ்சிருந்தா நீங்க உண்மையாலுமே ஒரு அப்பா.
ம். ம்.
நீங்க அதை செஞ்சிருந்தீங்கன்னா உண்மையாலுமே தமிழக மக்கள் மீது, பெண்களின் மீது நீங்க வச்சிருக்கிற மிகப்பெரிய நம்பிக்கைன்னு சொல்லலாம் உங்களை.
சட்டத்தை தன் கையில எடுத்துக்க முடியுமா சார் இன்னைக்கு? சட்டத்தை நீங்க கையில எடுத்துக்க முடியுமா?
ஆனா நீங்க அதை செஞ்சீங்களா?
ம்.
அதை விட்டுட்டு அந்த திமுக காரன் எங்க கட்சிக்காரனே இல்லைன்னு ஒருத்தர் சொல்றீங்க, எங்க கட்சி உறுப்பினர்னு ஒருத்தர் சொல்றாரு, எங்க கட்சியில பொறுப்புல இல்லைன்னு ஒருத்தர் சொல்றாரு. இதையெல்லாம் தாண்டி அவர் எங்க அபி அபிமானி தான், ஆனா அவர் எங்க கட்சியில பொறுப்புல இல்லைன்னு முதல்வர் சட்டசபையில சொல்றாரு. இதை விட கேவலமான ஒரு அப்பாவை நான் பார்த்ததே கிடையாது. புரியுதுங்களா? யாருக்கு அப்பா நீங்க? நீங்க நீங்க நீங்களாவே ஒரு பொறுப்பு கொடுத்தீங்களா சார்? அம்மாங்கிறது புரட்சி தலைவி அம்மா அவர்களை தவிர, என் அம்மாவை தவிர நான் அம்மானு கூப்பிடுறது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மட்டும்தான்.
ம்.
அந்த மாதிரி என் அப்பாவை தவிர நான் யாரையும் அப்பான்னு கூப்பிட மாட்டேன்.
ம்.
அது இப்படிப்பட்ட அப்பாவை, இப்படிப்பட்ட ஆளை நான் அப்பாவுன்னு என்னைக்குமே கூப்பிட மாட்டேன்.
ம்.
புரியுதுங்களா? நீங்க எப்படிப்பட்ட அப்பா நீங்க சொல்லுங்க, எந்த மாதிரியான ஒரு அப்பா நீங்க? கொடி கட்டிட்டு வந்தவன் ஏடிஎம்கே காரன்னு தள்ளி விடுறீங்க, திமுகவுடைய நிர்வாகியினுடைய மகனை பாஜக காரன் தள்ளி விடுறீங்க, கள்ளச்சாராய சத்தவனை வயிற்று வழியால செத்தவனை தள்ளி விடுறீங்க, கள்ளச்சாராய வில அந்த கள்ளச்சாராய வியாபாரிகளை தட்டி கேட்டவங்களை கொலை பண்ணவன் என்ன சொல்றீங்க, இவங்க முன்விரோதத்துல செத்து போயிட்டாங்க அப்படின்னு தட்டி விடுறீங்க.
ம்.
அப்ப இந்த மக்களை பாதுகாக்காத நீங்க எப்படி இந்த தமிழ்நாட்டுடைய மக்களுடைய அப்பாவா மாறுவீங்கன்னு கேக்குறேன் நான்.
சரி சார், இவ்வளவு நேரம் எங்களுடைய கேள்விகளுக்கு மிக பொறுமையா பதில் சொன்னீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க ஆட்சி மலரும்னு சொல்லியிருக்கீங்க. உங்கள் எண்ணங்கள் எல்லாம் ஈடேற நம்ம சேனல் மூலமா வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம் சார். வணக்கம்.
வணக்கம்.